O P T திட்டத்துல இருக்கக்கூடிய மாணவர்களும் இப்போது குறிவைக்கப்பட்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை அப்படின்றது அடுத்த கட்ட பரபரப்பை நோக்கி நகர்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய சட்டப்பூர்வ அந்தஸ்து இப்போ கேள்விக்குறியாகிருக்கு. எப்பனாலும் நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு அபாயத்துலதான் அங்க இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய மாணவர்கள் அமெரிக்காவுல நிறைய சிக்கல்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுவும் ட்ரம்ப்புடைய இந்த குடியேற்ற கொள்கைகள் ரொம்ப கடுமையா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. இதுல அதிகமா பாதிக்கப்படுறது மக்களாகவும் அதாவது மாணவர்களாகவும் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த நிலையில இப்போ O P T திட்டத்தை சேர்ந்த மாணவர்களும் வந்து அதிக சிக்கல்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனடியா நாடு கடத்தப்படக்கூடிய அபாயத்துல, அந்த அபாயத்துடைய விளிம்புல வந்து இந்த O P T திட்ட மாணவர்கள் இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இந்த O P T திட்ட மாணவர்களை I C E அதிகாரிகள் வந்து ரொம்ப தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா குடிவரவு மற்றும் சுங்க அதிகாரிகள் தான் இந்த I C E அதிகாரிகள் அப்படின்னு சொல்லுவோம். சோ இவங்க தான் இப்போ இந்த O P T திட்ட மாணவர்களை கூர்மையா கண்காணிச்சு அவங்க செய்யக்கூடிய தவறுகளை வந்து உடனடியா நாடு கடத்தக்கூடிய அளவுக்கு எடுத்துட்டு போறதா இந்த அதிகாரிகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த O P T திட்ட மாணவர்கள்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு கல்லூரிகளுக்கோ பல்கலைக்கழகங்களுக்கோ போறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த O P T திட்டம் ஒண்ண வந்து ஜாயின் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்றதுக்காக இந்த ஒரு திட்டம் அப்படின்றது வந்து இருக்கு. இந்த O P T அப்படின்னு சொல்லப்படுறது ஆப்ஷனல் பிராக்டிக்கல் ட்ரைனிங் அப்படின்றதுதான் இங்க பார்க்க முடியுது. சோ அவங்க வந்து வேலை தேடுறதுக்கு, அந்த வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுல வந்து அவங்க இந்த ஒரு O P T அப்படின்றத ஒரு விசா மாதிரி, சோ அவங்க வந்து அவங்களை இருக்க வைக்கிறதுக்கான ஒரு பர்மிட் மாதிரி இது ஒண்ணு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ இதை வச்சு அவங்க வந்து அடுத்த கட்ட விஷயங்களுக்கு ஈடுபடலாம். சோ இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த O P T திட்டத்துல இருக்கக்கூடியவங்க சரியான நேரத்துல அவங்களுடைய ஒர்க் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் வந்து சப்மிட் பண்ணல அப்படின்னா அவங்களுடைய S E V I S உடைய பதிவுகள் வந்து நீக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. சோ இதை வந்து அவங்க நீக்கப்பட்டுட்டாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு அங்க அங்க இருக்கக்கூடிய உரிமை இல்லை, உடனடியா அவங்கள நாடு கடத்திடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சமீபத்துல கூட நிறைய மாணவர்களுடைய S E V I S பதிவுகள் வந்து நிறைய நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம பார்க்க முடியுது. சோ இதுதான் என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா இந்த O P T திட்டத்துல இருக்கக்கூடியவங்க பத்து நாட்களுக்குள்ள அவங்களுடைய நிலை பத்தி இந்த S E V I S ன்னு சொல்லக்கூடிய பதிவுகள்ல அப்டேட் பண்ணியே ஆகணும். அப்படி அப்டேட் பண்ணல அப்படின்னா அது யார் யாருன்னு கண்காணிச்சு அவங்க வந்து நாடு கடத்தப்படக்கூடிய அபாயத்துல இருக்காங்க. சோ இந்த கண்காணிக்க ஈடுபடுறதுல I C E அதிகாரிகள் ரொம்ப தீவிரமா இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. கொஞ்சம் கூட பாரபட்சம் இல்லாம அவங்களுடைய ஆஹ் நிலை வந்து பறிக்கப்பட்டு உடனடியாக நாடு கடத்தப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க இருக்கு. சோ இதுல என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ O P T திட்டத்துல இருக்கவங்களுக்கு பன்னெண்டு மாத காலம் வந்து அவகாசம் கொடுக்குறாங்க. சோ அதுல தொண்ணூறு நாட்களுக்குள்ள அவங்க வந்து ஏதாவது ஒரு வேலையில வந்து ஜாயின் பண்ணிருக்கணும். ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில காலேஜ்ல வந்து அவங்களுடைய டிகிரி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வேலைக்காக வருவாங்க. சோ அப்ப வந்து அவங்க எது ரிலேட்டடா வந்து படிச்சிருக்காங்களோ அது ரிலேட்டடா வேலை பார்க்கணும், இல்லை ஏதாவது ஒரு வேலையில அவங்க வந்து ஜாயின் பண்ணிருக்கணும். அதாவது இந்த குறிப்பிட்ட தொண்ணூறு நாட்களுக்குள்ள அவங்க வந்து வேலையில ஜாயின் பண்ணிருக்கணும். அப்படி தொண்ணூறு நாட்களுக்குள்ள வேலையில ஜாயின் பண்ணல அப்படின்னா அவங்க அமெரிக்காவை விட்டு வெளியேறணும். அப்படி வெளியேறாம இருந்தாங்களா உடனடியா இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளே வந்து அவங்கள நாடு கடத்துவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க இருக்கு. சோ இதனாலதான் இந்த காரணங்களாலதான் இப்போ O P T திட்ட மாணவர்களும் இப்போ ஒரு பெரிய சிக்கல்கள்ல இருக்காங்க. சோ நீங்க வந்து ஒரு O P T திட்ட மாணவர்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல தொண்ணூறு நாட்களுக்குள்ள உங்களுக்கான வேலையை நீங்க கண்டுபிடிச்சிருக்கணும். சப்போஸ் உங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அதுக்கான ஒரு விஷயங்கள் என்னென்ன பண்ணலான்ட்டு நான் அதுக்கப்புறமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி சப்போஸ் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு வேலையில இருக்கீங்க அப்படின்னா அதை உடனடியா எஸ்இவிஐஎஸ் பதிவுல நீங்க வந்து அப்டேட் பண்ணிருக்கணும். அதுவும் பத்து நாட்களுக்குள்ளவே நீங்க பண்ணிருக்கணும். அந்த பத்து நாட்களுக்குள்ள எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை அப்படின்னா தான் ஐசி அதிகாரிகள் இதை கண்காணிச்சு உங்களை நாடு கடத்துவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சிக்கல் தான் வந்து இப்ப நிலவுகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதிகாரிகள், அதாவது காலேஜ்ல இருக்கவங்க தான் பாத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து ஐசி அதிகாரிகள் கையில எடுத்து ரொம்ப தீவிரமா நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி O P T திட்ட மாணவர்கள் ரொம்ப விளிம்பு நிலையில ஆபத்து நிலையில இருக்காங்க அப்படின்றத பத்தி எதுல மூலியமா நமக்கு தெரிய வருது அப்படின்னா, நிறைய மாணவர்களுக்கு வந்து நிறைய லெட்டர்ஸ் எல்லாம் போயிருக்கு. சோ உங்களுடைய ஸ்டேஜ் பத்தி நிறைய லெட்டர்ஸ் போயிருக்கு. அதுல இந்திய மாணவர்கள் வந்து அதிகமான பேர் இருக்காங்க அப்படின்றதும் பார்க்கப்படுகிறது. சோ அவங்களுக்கு வந்த லெட்டர்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் போயிருக்கக்கூடிய அந்த லெட்டர்ல உங்கள் வேலை குறித்து எந்த ஒரு தகவலும் இல்லை, நீங்க வேலை இல்லாத நாட்களை வந்து குவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம தொண்ணூறு நாட்கள் அந்த கால அவகாசத்துக்குள்ள நீங்க வந்து வேலை தேடிடணும், அப்படி இல்லை அப்படின்னா நாட்டை விட்டு வெளியேறிடுங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்கிற விதமாகவும் இந்த ஒரு லெட்டர் அப்படின்றது போயிருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க உங்களுடைய எந்த கல்வி நிலையங்கள்ல இருந்து வந்து இருக்கீங்களோ அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம், இல்ல நீங்க எந்த ரிலேட்டடா வேலை தேடுறீங்களோ அவங்களை உடனடியா கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இல்ல அப்படின்னா நாங்களே வந்து உங்களை நாடு கடத்திடுவோம் அப்படின்ற மாதிரி நிறைய லெட்டர்ஸ் வந்துட்டு சர்வதேச மாணவர்களுக்கு வந்து போயிருக்கு, இந்தியர்களுக்கும் அதிகமா போயிருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அறிக்கைப்படி கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி எழுபது லட்சம் மாணவர்கள் இருந்திருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாயிரம் இந்தியர்கள் வந்து இந்த O P T திட்டத்துல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. சோ அடுத்தடுத்து வந்து இதுல இருக்க நிறைய பேருக்குமே வந்து இந்த மாதிரி அறிக்கைகள்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்றதும் பார்க்கப்படுது. அதாவது இந்த லெட்டர்ஸ் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க, நீங்க வேலை குறித்து அப்டேட் பண்ணணும், அதுவும் டென் டேஸ்க்குள்ள பண்ணணும், இல்லைன்னா உங்களை நாடு விட்டு கடத்திடுவோம் அப்படின்றத பத்தி இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. சோ இப்போ இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்போது இப்ப அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல நீங்க O P T திட்டத்துல இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க உங்களால வேலை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பாருங்க. முடியாத பட்சத்துல உடனடியா உங்க சொந்த நாட்டுக்கு திரும்பி போயிருங்க. இந்தியர்களானா உடனடியா இந்தியா இந்தியாவுக்கு திரும்பி வந்துருங்க. இல்ல அப்படின்னா நீங்க வந்து உடனடியா அடுத்த ஒரு விசாக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. சோ நீங்க வந்து ஒரு அடுத்த ஹெச் ஒன் பி விசா இந்த மாதிரி அப்டேட் கொடுத்து நீங்க ஒரு விசா அப்ளை பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சோ நீங்க வந்து உங்களுடைய ஸ்டேஜ் என்னவா இருக்கு அப்படின்றத வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கான நீங்க சட்ட சிக்கல்கள் என்ன ஃபேஸ் பண்ணணும், உங்களுடைய கடமைகள்லாம் என்னவா இருக்கு, சட்டம் என்னென்ன நமக்கு சொல்லுது அப்படின்றத கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் இப்போ O P T திட்டத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கா, வேலை கிடைக்கலையா, இல்ல புது இடம் கிடைச்சிருக்கா, வேற இடம் மாத்த போறீங்களா, இல்ல வந்து உங்களுக்கு வேலை இருந்து இப்போ வந்து உங்களுக்கு வேலை இழந்துட்டீங்க, உங்களுக்கு வேலை போயிடுச்சு, உங்களை வந்து வேலையில இருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு டீட்டெயில்ஸுமே வந்துட்டு உடனடியா உங்களுடைய S E V I S அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவுகள்ல நீங்க வந்து பதிவு பண்ணிடணும். இல்ல அப்படின்னா நீங்க உடனடியா நாடு கடத்தப்படக்கூடிய அபாயத்துலதான் இருக்கீங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் அமெரிக்காவுல நிலவுகிட்டு இருக்கு. சோ உடனடியா இந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப அவேரா இருங்க.